கருப்பு கவுனி அரிசியில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. பர்டிகுலராக சொன்னால் ப்ரோட்டீன், ஃபைபர் அண்ட் அயன் அதிகமாக இருக்குது. நான் கருப்பு கவுனி அவல் எடுத்திருக்கேன். அதை 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 to 1.5 hours வந்து ஊற வைங்க. டேட்ஸ், பாதாம், கருப்பு திராட்சை, அப்புறம் வால்நட் இது எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு பாருங்கள். இதை மிக்சியில் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து டேட்ஸ், நம்ம ஊற வச்ச வால்நட், பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு பேனில் நல்லா கொதிக்க விடணும். ஃபைனலாக தேங்காய் பால் இல்லைன்னா பால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக இல்லை லஞ்சாக இதை ட்ரை பண்ணுங்கள். டே டைமில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நைட்டில் கொடுக்க வேணாம். cp குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.